கர்நாடக முதல்வர் சித்தராமையாவின் கோரிக்கையை விப்ரோ நிறுவனர் தலைவர் அசிம் பிரேம்ஜி நிராகரித்து, பெங்களூருவின் மோசமான நெரிசலுக்கு ஒற்றை புள்ளி தீர்வு இல்லை என தெரிவித்துள்ளார். இப்லூர் சந்திப்பில் உள்ள வெளிப்புற ரிங் ரோடு வழியாக உச்ச நேரங்களில் ஏற்படும் கடுமையான போக்குவரத்து நெரிசலை குறைக்க விப்ரோ வளாகம் வழியாக வரையறுக்கப்பட்ட வாகன இயக்கத்தை அனுமதிப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராயுமாறு சித்தராமையா பரிந்துரைத்திருந்தார். இந்த கடிதம் சமூக ஊடகங்களில் பரவலாக பகிரப்பட்டது. இதனால் நிறுவனத்தின் மீது பொதுமக்களின் அழுத்தம் அதிகரித்தது. தனியார் வளாகத்தை திறப்பது சர்ஜாப்பூர் சாலை, ORR மற்றும் இப்லூர் சந்திப்பில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் என்று வாகன பயனர்கள் கோரிக்கை முன்வைத்தனர். செப்டம்பர் 24 தேதியிட்ட தனது பதிலில் போக்குவரத்தை அனுமதிப்பதில் குறிப்பிடத்தக்க சட்ட, நிர்வாகம் மற்றும் சட்டரீதியான சவால்களை பிரேம்ஜி சுட்டிக்காட்டினார். மேலும் இது பட்டியலிடப்பட்ட நிறுவனத்திற்கு சொந்தமான பிரத்யேக தனியார் சொத்து என்றும் பொதுப்பாதைக்காக அல்ல என்றும் அரசாங்கத்திற்கு நினைவூட்டினார்.